திரு மயிலாடுதுறை விக்கி, நான்கு பேரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டாங்க. இப்போ களம் யாருக்கு சாதகமாக இருக்கு? ஏன்னா உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அணிகள் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் பரப்புரைகள்லாம் ரொம்ப அதிகமாக தீவிரமாகவும் தொடங்கிருச்சு. எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, நிச்சயமாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னுடைய அதாவது இந்த தேர்தலுக்கான பணியை எப்போவோ துவங்கிவிட்டது.
ம்
அதாவது தமிழக முதல்வர் அவர்கள் மாதம் ஒரு ஒரு மாதந்தோறும் பல மாவட்டங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அங்கே மாவட்டத்தில் நடக்கிற அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். மேலும் கட்சி பணிகளையும் வந்து செஞ்சுட்டு இருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோட் ஷோலெல்லாம் எவ்வளோ நடந்தது, எவ்வளோ கூட்டங்கள் மக்கள் வந்து சந்திக்கிறார் அப்படின்னு. அப்போ அனுதினமும் மக்களுக்காக சுழன்று கொண்டிருக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடுங்கிற முன்னெடுப்பில் இன்றைக்கி தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐந்து நாட்களில் முப்பத்தெட்டு லட்சம் மக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்திருக்கிறோம் புதிதாக. அப்போ அதற்கான வேலை வந்து ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஒரு ஒன்றியங்கள், பகுதி கழகங்கள், ஊராட்சி வாரியாக நடைபெற்றுட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ மற்ற எதிர்கட்சிகள் சொல்கிற குற்றச்சாட்டு எல்லாம் வந்து மக்களிடத்துல பிரதானமாக எடுபட்டிருக்கா அப்படின்னா, இத்தனை நாட்களாக இவங்க சொல்ற பத்து தோல்வி பழனிசாமியாக இருக்கட்டும், அவர்கள் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாகட்டும், அவங்க எத்தனை தோல்விகளை சந்திச்சார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து பார்த்துருக்கோம்.
வரோம். ம்
அப்போ இன்றைக்கு வந்து நான் வந்து அதெல்லாம் மாற்றப் போகிறேன், நான் மக்களை காக்கப் போகிறேன். அன்னைக்கு பாஜகவோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு என்ன பேசுனீங்க? திருப்பி இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சா ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாதா? அது தீண்டத்தகாத கட்சியா? பேசுனது அவர் தான்.
ம் இல்லை, உங்களையும் கேட்குறாரு, நீங்க வைக்காத கூட்டணியா?
அவரே அவரோட ஸ்டேட்மெண்ட்டை திருப்பி எடுத்து போட்டு பார்த்தா அது வைக்காத கூட்டணி. நாங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் அதற்கு பிறகு சொன்னோம்.
ம்
அதே போல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது சொன்னார், நான் ஒரு தவறை செய்து விட்டேன், இனிமேல் என் வாழ்நாளில் ஒரு முறை கூட நான் வந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் சொன்ன கொள்கை தலைவர் எங்க தூக்கி குப்பையில போட்டு போயிட்டீங்க. அப்ப அதை தான் நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, அவங்களே திருப்பி கூட்டணி வச்சாங்க ரெண்டாயிரத்தி நாலுல.
இல்ல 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 நான் வச்சேன், நான் இல்ல சொல்றேன், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் மாறி இருக்கு அதிமுகல.
ம்
ஆனா அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்ததா?
ம்
தொடர்ந்து இங்க மாநில அரசுக்கு மாநிலத்துக்கு எதிரான பல்வேறு விஷயங்கள், நீங்க டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இன்னைக்கு கல்வி நிதி மறுக்கப்படுவதாக இருக்கட்டும், எல்லாத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாநில அரசு கோரிக்கை வைக்குது, அதை எதிர்த்து போராடுது. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்கல.
ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கலையே.
ம்
நூறு நாள் திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் அதிமுக போராட்டம் பண்ணுச்சு. நூறு நாள் திட்டமே வேணாங்கிறாரு சீமான்.
ம்
அவங்க அம்மா என்ன பண்றாங்க, நூறு நாள் வேலை கொடுத்து போய் அவங்க ஊர்ல போய் நின்றுட்டு அவங்க மக்களை திரட்டி கொண்டு போய் வட்டாட்சியர் அலுவலகத்துல அது பிடிஓ ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க. சீமானோட அம்மா நியூஸ் இருக்கு, நான் வேணா எடுத்து காட்டுறேன்.
ம்
அண்ணன் சீமான் இன்னொன்னு சொல்றாரு, ஆடு மாடு மேய்ப்பதெல்லாம் அவமானம் இல்லை, இன்னைக்கு பரண் மேல ஆடு வளர்ப்பது ஏன்னா பல்வேறு டெக்னாலஜி எல்லாம் இருக்கு, கோழி பண்ணைகள் இருக்கு, பரண் மேல ஆடு வளர்ப்புல எவ்வளவு பேர் முதலீடு முதலீடு ஈட்டிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆடு மாடு மேய்ச்சவன் புள்ளதான் இன்னைக்கு அரசு அதிகாரியா இருக்கான், ஆடு மாடு மேய்ச்சவன் புள்ளதான் இன்னைக்கு வந்து இன்ஜினியரா இருக்கான், டாக்டரா இருக்கான்.
ம் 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 ம்
இவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் இன்ஜினியர் ஆயிட்டா எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா சா சோறு யார் சார் போடுவா அப்படின்னா இது எப்படிப்பட்ட கேள்வி?
ம்
அப்ப அதை தான் நீங்க சொன்னீங்களா பின்னோக்கி இழுத்து கொண்டு போகுது அப்படின்னு.
இல்ல, அவங்க அவங்க வந்து அதை தற்சார்பு பொருளாதாரம்னு பாக்குறாங்க.
அது எப்ப நான் தான் ஏங்க இல்லை இல்லை இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நான் என்ன சொல்றேன், இப்போ உள்ள காலகட்டத்திற்கு இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றாறு போலதான் நம்ம செயல்பட முடியும்.
உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு, அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. வர வர இப்பதான் பேசுறாரு, வரேன். ஆ ம்
இன்னைக்கு பொல்யூஷன் ஆகுதுங்க, திருப்பி மாட்டு வண்டியிலே போயிடலாங்கன்னா எல்லாரும் மாட்டு வண்டிக்கு போயிடுவாங்களா?
சீமான் முதல்ல போவாரா?
ம்.
சீமானோட இன்னைக்கு போடுற அவர் கதர் அணிய வேண்டியது தானே? கதர் தான் தற்சார்பு, கதர் தான் வந்து நமக்கு முக்கியம். ஏன் லீவைஸும் அடிடாஸும் போட்டுட்டு ஜிம்முக்கு போறாரு? அண்ணன் ஏன் ஜிம்மில் போய் உடற்பயிற்சி பண்றாரு? போய் வயல்ல இறங்கி வேலை பார்த்து உடனே வலுவா வலுக்கட்டாயம் வச்சு வலுக்கட்டா வச்சுக்க வேண்டியது.
சரி சரி.
நான் என்ன சொல்றேன்னா, பேசுறது ஒண்ணு, வீட்டுல வளர்க்குற நாய் வந்து என்னது ஒரு ஃபாரின் டாக் தான் வளர்த்துட்டு இருக்காரு.
ம்.
ஆனா வீட்டுல ரோட்ல வந்து நின்றுட்டு நாட்டு நாய்களை பாதுகாப்போம் பாரு.
சரி. இல்லை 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 இல்லை.
வெளியில வந்து இன்னைக்கு அரசு பள்ளியில படிப்புங்கிற தான் வீட்டு பிள்ளைகளை எங்க கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்காரு?
சரி
இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்து வச்சிருக்காரு.
சரி, கருத்தியலா பேசுவோம்.
நான் இல்ல இல்ல கருத்து ஏங்க, முதல்ல ஒரு எந்த ஒரு விஷயமும் தன்னிடத்திலிருந்து தான் துவங்க வேண்டும் என்கிறார்.
கருத்தியல், தனிப்பட்ட நபர் சார்ந்து பேச வேண்டாம். சரி.
அதை நான் சொல்ல, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தான் சொல்றார்.
ம் ம் ம்
அப்படி தன்னிடத்திலிருந்து துவங்க வேண்டும் என்று சொல்ற தலைவர் அண்ணன்னு சொல்ற சீமான் ஏன் தன்னிடத்துல அந்த மாற்றத்தெல்லாம் வச்சில்ல?
ம் ம்.
நீங்க செய்யறதெல்லாம் மேடையில ஒரு பேச்சு, வீட்டுல ஒரு பேச்சு. அப்ப உங்களை எப்படி மக்கள் பின்தொடருவாங்க? அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். இன்னொன்னு, தேர்தல் களத்துல நீங்க பொறுத்த வரைக்கும் இவர்களை எல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கல.
சரி. ம்
ஏன்னா பிஎல்ஏ டூ இன்னும் கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியெல்லாம் வந்து நான் தான் அடுத்த முதல்வர் என்று வந்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரீசெண்டா பேசுறாரு.
ம். இல்லை ரொம்ப இல்லை ரொம்ப குறைச்சி இடம் போடுறீங்களோ எல்லாரையும்?
ஏன் ஒரே படிப்பு தான் இல்ல இல்ல அதான் என்ன குறைச்சி நான் எடை போடல. அவர் அவரோட லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, பிஜேபிக்கு எதிராக அவர்களுடைய அறிக்கைகளை லாஸ்டா பாத்துங்க.
ம் ம்.
அவரும் லாஸ்டா இப்போ ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசும்போது சொல்றாரு, ஏன் அந்த ஒரு படிப்பு தான் இருக்கா? ஒரு படிப்புனா ஏன் டாக்டர் ஆகக்கூடாதா? ஏன் டாக்டர் மேல வந்து நாங்க வந்து எங்களுக்கு எண்ணம் இருக்கக்கூடாதா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் பொது தேர்வு நீக்கிவிட்டு கட் ஆஃப் முறையில பொறியியல் படிக்கலாம் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச் நான், எனக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து கட் ஆஃப் மதிப்பெண் அடிப்படையில நீங்க வந்து பொறியியல் சேரலாம், மருத்துவம் சேரலாம் என்று கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அது மட்டும் இல்ல, முதல் தலைமுறை பட்டதாரியா உனக்கு ஃபீஸே கிடையாது, ஃப்ரீடா அப்படின்னு சொன்ன ஒரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
சரி.
இன்றைக்கு அவரு போட்ட கையெழுத்து, இன்னைக்கு அவரு போட்ட விஷயத்தினாலதான் இன்னைக்கு நான் இன்ஜினியர், எத்தனையோ பேர் இன்னைக்கு டாக்டர்.
ம் ம்
அப்ப அதுதான் சொல்றேன், சமூக மாற்றம் அப்படிங்கிறது எங்க இருந்து வருதுன்னா அடிப்படையிலிருந்து வருது. ஒரு குடும்பத்திலிருந்து பிறக்கிறது. அவன் குடும்பத்துல ஆடு மாடு மேய்ச்சா இன்னைக்கு அவன் புள்ள இன்ஜினியர் ஆயிருக்கான், அவன் புள்ள டாக்டர் ஆயிருக்கான், அவன் அடுத்த கட்டத்தை நோக்கி போவான். திருப்பி நீ வாப்பா சோறு யாருப்பா போடுவா அப்படின்னா இது எப்படிப்பட்ட கேள்வின்னு மக்கள் எண்ணத்துக்கே விட்டுறேன்.
ம். சரி, ஓகே. இப்போ எல்லாரும் உங்களை தீவிரமாக எதிர்க்க வரேன் வரேன் ஃபாத்திமா, நீ அடுத்து சொல்லுங்க. எல்லாரும் உங்களை தீவிரமாக எதிர்க்கிறாங்க. ஒவ்வொரு நிலையிலிருந்தும் எதிர்க்க தொடங்குனா மக்கள்கிட்ட ஒரு யோசனை குறைந்தபட்சம் வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் வராதுன்னு நான் சொல்றேன்னா, மக்களிடத்துல திட்டங்கள் போய் சென்றடையுது.
ம்
இன்னைக்கு மக்கள் மகளிர் உரிமை தொகை எல்லா வீட்லையும் ப பெண்கள் பயனிட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் இப்போ பதினஞ்சாம் தேதி திருப்பி கேம்ப் அறிவிக்கிறாங்க.
ம்
அதுல வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்களும் விண்ணப்பிக்கலான்னு இலவச பேருந்து பயணம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அதுல விடியல் பயணத்துல பயன்பட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
நான் முதல்வன் திட்டத்துல எத்தனையோ பேர் இன்னைக்கு நீங்க யூபிஎஸ்சி தேர்வுல தேர்ச்சி பெற்று இருக்காங்க. மாதந்தோறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
சரி.
புதுமை பெண் திட்டம், அதே tamil புதல்வன் திட்டம், தோழி விடுதிகள், நீங்க அடையாறுல போய் பாருங்க, ஹாஸ்டல் எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு.
ம்
அப்ப மக்கள் எல்லா திட்டங்களும் மூலம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பயனடையாத ஒரு குடும்பம் கூட சொல்ல முடியாது.
சரி,
இன்னைக்கு சொல்றான்ல எங்க தலைவர் அடுத்து நான் தான் முதல்வர்னு, அந்த குடும்பத்துல கூட அவங்க அம்மா மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்க.
வர வர வர
இன்னைக்கு ரோட்ல வந்து எங்க தலைவர் தான் அடுத்த சிஎம், நாங்க தான் தமிழ்நாட்டுல அடுத்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுல கூட இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்களின் திட்டங்கள் மூலமா பயன்பட்டு இருக்காங்க.
ம்
அதனால மக்கள் அவங்க வந்து சாமானிய மக்களிடம் முதல்வர் அறிவித்த எத்தனையோ திட்டங்கள் போய் சேர்ந்துட்டு இருக்கு.
ஆ
அது மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிற பல தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பல திட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம், ஆளுங்கட்சியா இருந்தாலும். ஆனா எதிர்கட்சி ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்க கட்சிகளோ ஒன்றிய பாஜகவை நோக்கி எந்த ஒரு அழுத்தத்தையோ பதிவு செய்யல.
சரி.
அதுலயே மக்கள் உணர்வாங்க.
இல்லை, நீங்க யார் யாரெல்லாம் உங்களை விமர்சிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபி பி டீம் அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்துறீங்களா, இன்க்ளூடிங் விஜய் உட்பட?
இல்லைன்னா நான் ம்
அவர் அவர் தெளிவாக சொல்றாரு, திமுக வர்சஸ் தவெக தான் களம், இனி அப்படிதான் அமைய போகுது, இனி அவர் மாநில மாநாடு, ஏற்கனவே அவருக்கான ஒரு முதல் தலைமுறை வாக்காளர்களோ பல சினி திரை கவர்ச்சி அவர் மேல இருக்கு, இல்லைன்னா மறுக்க முடியாது, ஒரு உச்ச நட்சத்திரம்.
ம் ஐயா யாரும் இருக்கு. ம்
அப்போ அவங்கெல்லாம் வரும்போது ஒரு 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 ஃபோர்ஸாக வரமாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சொல்றீங்க? இப்போ அவங்கெல்லாம் சொல்றாங்க, இப்போ மணி கூட பேசும்போது சொல்றாரு, ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக நாங்கள் உருவாவோம்.
விஜய் ம்
அவர் மட்டும் இல்லை, அந்த கட்சியில் எல்லாருமே சொல்றாங்க. அப்போ அந்த நம்பிக்கையை வந்து நீங்க ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்னு பாக்குறீங்களா?
நான் என்ன சொல்றேன்னா விஜய் இல்லை, நான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சார். விஜய் நடத்திய முதல் மாநாட்டை விட சிரஞ்சீவி நடத்திய மாநாட்டில் கூடின கூட்டம் அன்னைக்கு ஏற்பட்ட உயிரிழப்பெல்லாம் எத்தனையோ நடந்தது.
ம்
அப்ப அவர் இன்னைக்கு என்ன ஆனார் கட்சியின் நிலைப்பாட்டில்? திரை கவர்ச்சியே மக்கள் இன்னைக்கு நீங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மதம் சாதி இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து கையாளுவாங்க. அதனால தான் இன்னைக்கு பாஜகவால் தமிழகத்தில் எதுவுமே பண்ண முடியல. அதே போல் தமிழக மக்கள்கிட்ட வந்து திரை கவர்ச்சியை தனியாக பிரித்து தெரிந்து இருக்கக்கூடிய மக்களாக, தெளிவு பெற்ற மக்களாக இருக்காங்க. நீங்கள் வந்து அதை இப்போ ரசிகர் எல்லாமும் வாக்கு செலுத்தி விடுவான்னு நீங்கள் சொல்லிவிட முடியாது.
ம்
ஐடியாலஜி நீ என்ன முன்வைக்கிற, முதல்ல வீட்டை விட்டு வாங்க சார்.
ம்
மக்கத்துக்கு மக்களோட களத்தில் எம்ஜிஆர் களத்தில் நின்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக பொறுப்புல பல்வேறுபட்ட பொறுப்புல இருந்து மக்களோட களத்துல நின்னார். எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது, எல்லாரும் என்டிஆர் ஆகிவிட முடியாது.
ம் ம்
களத்துல நின்று மக்களோட துயர் துடைத்து மக்களோட தோல்ல கையை போட்டு போகணும்.
ம்
பிறந்த நாளுக்கு வா தலைவான்னு வாசல்ல கையை வச்சுட்டு நிக்கிறான், கண்டுக்க கூட இல்ல, காருக்குள்ள உட்காந்துட்டு போறாரு, அத்தனை பேர் நிக்கிறான். அப்ப தன்னுடைய ரசிகனை கூட மதிக்க தெரியாத ஒரு நபர் மக்களையா மதிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் மக்களிடத்திலே விட்டுறேன்.
வர வர ஓகே, ரைட்.
அப்ப மக்களுக்கு வந்து என்னங்க, ஒரு நல்லது கெட்டதுல வந்து நிற்பார்கள்.
சுருக்கம். ம்
தலை நீங்க சாதாரண ஒரு சாமானியனா பாருங்களேன், ஒரு யாரை தலைவனா ஏற்படுத்துவாங்க எடுத்து எடுத்துப்பாங்க அப்படின்னா நல்லது கெட்டதுல நம்மளோடு துயர் துடைக்கிற ஒருவராக நிற்பவரைத்தான் அந்தந்த ஊர்லயும் அவர்களை தலைவராக ஏற்ப நிறுத்திக் கொள்வாங்க.
ம் ரைட் ரைட்
அப்படித்தான் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி இன்னைக்கு ஜெயிச்சு வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்ச நபர்கள்ட்டெல்லாம் இந்த அடிப்படையே நீங்க கிடையாதுங்கிற அதுதான் வித்தியாசப்படும்.
சரி. ம் ரைட் right okay ஓகே விக்கி.
இல்லை இல்லை, இவங்க சொல்றாங்க கல்வியே வந்து சரியில்லை, தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறையே சரியில்லைன்னா நான் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் சங்கரன்பந்தல் என்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில்,
ஐயா, அவர் விக்கிக்கு ஒரு பதில் ஒண்ணு சொல்லணும்.
ம் இரு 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 ஆ ஓகே ஓகே, நான் தரேன் தரேன் தரேன்.
ஒரே நிமிஷம் மணி நான் முடிச்சிடறேன். நான் ஆ ஆ அப்போ நான் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை சன்னங்கரமந்தல் இலுப்பூருங்கிற ஒரு சின்ன கிராமம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அங்கே பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் முடிச்சுட்டு பொறியியல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொடுத்திருந்த இந்த வாய்ப்பின் மூலமாக நான் வந்து கட் ஆஃப் பண்ண
ஆ
இல்ல சகோதரர், அதுல எனக்கு விமர்சனம் இல்ல.
அடிப்படையில் இல்ல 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 நானே சார் இல்ல இருங்க இருங்க முடிச்சிடறேன்.
நாம கேக்குறது கல்வி கடனை தள்ளுபடி செய்யும் திமுகன்னு சொன்ன வாக்குறுதிய
நான் பொறியியல் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், ஏன் பதறீங்க?
சரி சரி
நிறைவேற்றுச்சா?
ஏன் உங்க
இன்ன இல்ல
சரி, இருங்க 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 இருங்க.
டேர்ன் உங்க டேர்ன் இல்ல உங்க அப்பா பத்தி தான் ரெண்டு வார்த்தை பேசுறேன், நான் பேசுறேன், இருங்க
நிறைவேற்றுச்சா? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கடன்
ஏ தனிப்பட்ட
இருங்க நான் சொல்றேன்.
வாங்காம நம்மளால படிக்க
இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்
இல்ல இல்ல
முடியுதாங்கிற
வேண்டாம்.
இல்ல நான் பே
சரி
கேள்விக்கு இவங்க பதில் சொல்லட்டும்.
நான் நான் பேசு நான் பேசு
சரி
அவங்க அதுல படிச்சாங்கிறதுல எனக்கு விமர்சனம் கிடையாது.
நான் நான்
ஆனால் இன்னைக்கும் கல்வி கடன் வாங்காம மாணவர்களால படிக்க முடியுதா?
சரி, ஓகே ஓகே, இருங்க இருங்க. சரி ஃபாத்திமா, ஓகே,
அந்த நிலைமைக்கு நாம ஏன் இன்னைக்கும்
ஏங்க
இருங்க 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 இருங்க.
இருக்கிறோங்கிறது தான் என்னோட கேள்வி.
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
நான் தான் சொல்றேன், நான் பேசவே இல்லை. ஏவிசி பொறியியல் கல்லூரியில் முதல் தலைமுறை பட்டதாரிங்கிற அடிப்படையில் ஃபீஸு இலவச ஃபீஸில் படித்து முடித்தவன்.
சரி, ரைட். ம்
பொறியியலே இலவசமாக படித்து முடிச்சிருக்கேன்.
ம்
ஒனிரன் ஒன்றாம் வகுப்புலேருந்து பொறியியல் வரைக்கும் இலவசமாக நான் தமிழ்நாட்டில் தான் படித்தேன். நான் உத்தரப்பிரதேசத்தில் படிக்கல.
ம்
பர்கானா எங்கே படித்தாங்கன்னு எனக்கு அது தெரியல. அதனால ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கு, பிற்போக்குத்தனமான பேச்சுக்கள் சீமான்ட்ட இருக்குன்னு நான் சொன்னேன். அதை வெளியில வந்தா நாட்டு நாய் வளம்பாரு, வீட்டில் போய் கோல்டன் ஷெப்பர்ட் கோல்டன் ரிட்ரைவர் வளர்த்துட்டு இருப்பாரு.
சரி சரி
அது இல்ல இல்ல நான் சொல்றேன், ஏன்னா இதை போறது இல்ல சீமான உங்களை விட நிறைய தெரியும் எனக்கு.
ஏதாவது முழுசா தெரிஞ்சிட்டு பேசுங்க சகோதரர்.
அதனால அதனால
என்ன எனக்கு கோல்டன் ஷெப்பர்ட் வளர்த்தாரா? கோல்டன் ஷெப்பர்ட் வளர்த்தாரா?
சரி சரி,
கோல்டன் ரிட்ரைவர் கோல்டன் ரிட்ரைவர் அவர் வீட்டில் இருக்கு.
கோல்டன் ரிட்ரைவர் வளர்த்தாரா?
ஆமா வளர்க்குறாரு, ஆமா வளர்க்குறாரு. சாகுல் இருங்க, சாகுல் ஐயா ஒரு நல்ல
ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு அடிச்சு விடணும்.
இல்ல இல்ல, சரி சரி
மனிதர். மயிலாடுதுறையில வேலை பார்த்துட்டு இருந்தவரை கொண்டு போய் எங்க இருந்து எங்க கொண்டு போய் நிப்பாட்டணும் நிப்பாட்டி அவரை அலக்கழிச்சு அவர் அவரோட முழு உடல் உபாதைக்கு காரணமா இருந்த சீமான். ஜெகதீச பாண்டியனை இந்த குற்றச்சாட்டு
இதெல்லாம்
சரி சரி சரி
பல
இதெல்லாம் இதெல்லாம்
சரி சரி, இல்ல
குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு.
நான் ஏ
வேண்டாங்க வேண்டாம் விக்கி
ஜெகதீச பாண்டியன் உட்படல
ஹலோ என்ன என்ன
விக்கி.
இருந்து பல நபர், ஏன்னா
வச்சுட்டு
சரி, இல்ல தனிப்பட்ட இது வேணாம், தனிப்பட்ட இது வேணாம்.
உடன் பயணித்த இல்ல உடன் பயணித்த பல நபர்களை பலிகடா ஆக்கிய நபர் சீமான்.
சரி,
ஜெகதீச பாண்டியன் உட்பட
இருங்க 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 இருங்க
இல்ல இல்ல, நான் விக்கி விக்கி கருத்தியெல்லாம் சொல்லுங்க, கருத்தியெல்லாம் சொல்லுங்க.
பல நபர்கள் இல்ல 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 பர்கானா அதுக்கப்புறம் வந்தாங்க, அவங்க அரசியலுக்கு இப்ப வரல. நான் தான் சொல்றேன், அவங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க.
சரி,
இவங்க வந்து அவங்க
சகோதரர், உங்களுக்கு
கருத்தியெல்லாம் சொல்லுங்க.
வந்து வந்த பேட்ச் இல்ல, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பேட்ச்ல இல்ல இருங்க இருங்க
எல்லாமே தெரியுது, உங்களுக்கு எல்லாமே தெரியுது. எங்க கட்சியினுடைய எல்லாமே இவருக்கு தெரியுது.
சரி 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 சரி
ஒரே நிமிஷம். வாரிசு இல்ல இல்ல
அப்படியே இவர் வந்து
சரி சரி சரி
வாரிசு வாரிசு அரசியல் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இவங்க இல்ல, இவங்க அப்பா இறந்த பிறகு இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி சீட்டு கொடுத்தாங்க நன்னிலம் தொகுதியில?
சரி சரி,
வாரிசு
வாரிசு
இல்லைங்க, நான் என்ன
அரசியல்னா
அரசியலை பத்தி
கேக்குறேன் விக்கி,
அப்புறம் அப்புறம் என்ன அப்புறம் என்ன அவரு
பேசுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்காங்க,
நீங்க ஃபர்கானா பத்தி பேசுறதுக்கு தான்
ஒரு உதாரணம் சொல்றேன்,
இவங்களுக்கு தகுதி இருக்கா?
வந்திருக்கீங்களா?
உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு சொல்றேங்க.
நீங்க திமுக பத்தி
சனாதனத்தை
ஏங்க
பேசுங்க
எதிர்க்கிறோம்னு சொல்ற கட்சி
உங்களுக்கு எப்படிங்க சீட்டு கொடுத்தாரு
விக்கி, திமுகவை
பையன்
சீமான்? இல்ல
பேசுங்க,
பேர
வாரிசு அரசியல்னு சொல்ற சீமான் இல்ல, அதான் சொல்றேன்.
திமுகவை பற்றி பேசி நிறைவா முடிங்க, நிறைவா முடிங்க.
இல்ல வாரிசு அரசியல்னு சொல்றாருல சீமான், அவ எடுத்துக்காட்டே இவங்களுக்கு எப்படி கொடுத்தாருன்னு நான் கேட்கணும்ல.
சரி, இது நீங்க
நாங்க
அதனால
தனிப்பட்ட விவாதம் வேண்டாம்
அதிகாரத்துல இருக்கோமா?
அதனால மச்சானும் கொடுத்தாரு,
விக்கி.
அதிகாரத்துல இருக்கோமா?
மச்சானும் கொடுத்தாரு. அதனால இதெல்லாம் சொல்லணும்.
சரி,
அதாவது ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
ஏன்னா இல்ல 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 இருங்க இருங்க நான் முடிச்சிடறேன் என்ட்டான்னு. அதனால நாங்கள் கொடுத்திருக்கிற விஷயங்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து இருக்கிறோம்.
ரைட், ம் ரைட், நன்றி நன்றி.
அதனால இதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. சீமானுடைய அரசியல் என்னங்கிறது மக்களுக்கே தெரியும்.
இல்ல
பல நபர்கள்
சரி, நன்றி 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 நன்றி
இது இது
இடைத்தரகராக செயல்படுகிறவர்களுக்கு இங்கு நிச்சயம் வேலை இல்லை.
நன்றி. ஆ ரைட், நன்றி நன்றி.
மக்கள் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.